Thirukandalam Mathura Mettupalayam கிராமத்தில் அருள்மிகு ஸ்ரீ வேணுகோபால சுவாமி திருக்கோவிலில் மகா கும்பாபிஷேகம் விமர்சையாக நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். திருவள்ளூர் மாவட்டம் எல்லாபுரம் ஒன்றியம் பெரியபாளையம் அருகே திருக்கண்டலம் கிராமத்திற்கும் உட்பட்ட மதுரா மேட்டுப்பாளையம் கிராமத்தில் சுமார் 50 ஆண்டுகளுக்கு பழமை வாய்ந்த அருள்மிகு ஸ்ரீ வேணுகோபால சுவாமி திருக்கோவில் உள்ளது. சுமார் 50 ஆண்டுகளுக்கு பழமை வாய்ந்த அருள்மிகு ஸ்ரீ வேணுகோபால சுவாமி திருக்கோவில் உள்ளது. கோவிலை கிராம மக்கள் பங்களிப்புடன் புனரமைக்கப்பட்டு கும்பாபிஷேக விழா விமர்சையாக நடைபெற்றது. கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு கடந்த 5ஆம் தேதி அன்று முதல் ஆலயத்தின் அருகே அமைக்கப்பட்டிருந்த யாகசாலையில் அணுக்கை விஷவக்சேன ஆராதனம், புண்ணியாவசனம், வாஸ்து சாந்தி, பிரவேச பலி, மகா சங்கல்பம், லக்ஷ்மி பூஜை, கன்னிய பூஜை நடைபெற்றது. கோபூஜை, சுப்பிரபாத சேவை, மகா பூர்ணாகதி நடந்து முடிந்த பின்னர் கலச புறப்பாடு நடைபெற்றது. இதில் புண்ணிய நதிகளிலிருந்து கொண்டு வரப்பட்ட புனித நீர் அடங்கிய கலசங்களை மேளதாளங்கள் முழங்க பட்டாச்சாரியார்கள் தலையில் சுமந்து கோவில் சுற்றி வலம் வந்து 9 மணி அளவில் ஆலயத்தின் மீதுள்ள கோபுர கலசங்களுக்கு புனித நீர் ஊற்றி கும்பாபிஷேகம் நடத்தி வைத்தனர். பின்னர் அங்கு வந்திருந்த திரளான பக்தர்கள் மீது புனித நீர் தெளிக்கப்பட்டது. பக்தர்களுக்கு ஆலய சார்பில் அன்னதான பிரசாதங்களும் வழங்கப்பட்டது. விழாவில் கலந்து கொண்ட சிறப்பு ஆய்வாளர்களுக்கு ஆலயத்தின் சார்பில் சிறப்பு செய்யப்பட்டது. இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ஊராட்சி மன்ற தலைவர் மதன் சத்யராஜ் மற்றும் கிராம பொதுமக்கள் மிக சிறப்பாக செய்திருந்தனர்.